கந்தவேலுக்கும் சூரனுக்கும் இடையே விற்போர் நடந்தது. சூரன் மாரி போல் அம்புகளை பொழிந்து முருகனையே மறைத்தான். முருகன் அவற்றை நீக்கினான், சூரனை தாக்கினான். யான் விடுக்கின்ற படைக்கலன்களை எதிர்க்க அவற்றுக்கு மாறான படைக்கலன்களை முருகன் விடுத்திடத் தொடுவதும் இல்லை. அதே படைக்கலத்தை விடுத்து எனது படைக்கலத்தை தடுப்பதும் இல்லை. அவன் அருகில் செல்லும் நேரத்தில் அனைத்து படைக்கலன்களையும் தன்னிடம் கவர்ந்து கொள்கிறான். இந்த முருகன்தான் எட்டு மூர்த்திகள் வடிவான சிவபெருமானின் சேய் என்பதை மெய்ப்பிக்கிறான் என்று சூரன் முருகனின் ஆற்றலைக் கண்டு வியந்து தனக்குள் பாராட்டினான். இந்த ஒரு அழகான போர்க்கள காட்சியை விட்ட விட்டதோர் படைக்கெல்லாம் வேறு வேறொன்று தொட்டிலான், அதனால் அது மாற்றுதல் துணியான், கிட்டும் எல்லையில் அவையெல்லாம் கவர்ந்தவன் கேடில் அட்டமூர்த்தி சேய் என்பது காட்டினன் அம்மா என்று சூரன் வியப்பெய்தியதை அழகாக கண்முன்னே காட்டுகிறார்.